ஒரு பெண் வந்து சொல்றாங்க, என்னுடைய கணவர் என்னை நிர்பந்திக்கிறாரு, இன்னொரு ஆணோட சேர்ந்து நானும் அவரோட சேரணும்னு சொல்லி. ஒரு சமூகத்துள்ளே மானக்கேடான செயல் வெளிப்படையா மாறும்னு சொல்ல சொன்னாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது முஸ்லீம் சமூகத்தை சொல்கிறீங்க.
நான் இறைமறுப்பாளர்களுடைய சமூகத்தை பத்தி பேசவே இல்லை. ஒரு சமூகம் அழிந்ததே, ஒரு சமூகம் சபிக்கப்பட்டதே, ஒரு சமூகம் இறைவனால் அழிக்கப்பட்டதுடைய காரணமே ஒரு ஆணும் ஒரு ஆணும் சேரக்கூடிய இயற்கையின் மரபுக்கு மாற்றமான ஒரு செயலை செய்வதுதான்.
அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் உறவு அப்படிங்கிறத தாண்டி நேற்று ஒரு ஆணும் ஆணும் உறவு, பெண்ணும் பெண்ணும் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகி இருக்கு.
எல்ஜிபிடிக்யூ அப்படின்னு சொல்லி ஒரு சமூகமே உருவாகிட்டு இருக்கு.
அதாவது இன்னைக்கு அது சர்வசாதாரணமாயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண் மேலே ஒரு ஆணுக்கு ஈர்ப்பு வருவதோ, ஒரு பெண் மேலே ஒரு பெண்ணுக்கு ஈர்ப்பு வருவதோ, அல்லது ஒரு ஒரு ஆணும் பல ஆண்களும் ஒரு பெ ஒரு பல பெண்களும் சேர்ந்து, அல்லது பெண் பல பெண்களும் பல ஆண்களும் சேர்ந்து என்று இப்படி ஒரு சமூகத்துடைய கலாச்சாரமே, கலாச்சாரங்கிறதை விட ஒரு மனித மாண்பே உடைந்து மனிதத்துவ தன்மையை விட்டு விலகி இது போன்ற ஈர்ப்புகள் ஏற்கக்கூடிய ஏற்படக்கூடிய காலத்துல நம்ம இருக்கோம். இந்த இந்த காலத்துல நம்ம இந்த காலத்துல மட்டும் பார்க்கல, நபி லூத்துடைய காலத்திலிருந்து அதே செயல்பாட குர்ஆன் சொல்லுது. ஒரு சமூகம் அழிந்ததே, ஒரு சமூகம் சபிக்கப்பட்டதே, ஒரு சமூகம் இறைவனால் அழிக்கப்பட்டதுடைய காரணமே ஒரு ஆணும் ஒரு ஆணும் சேரக்கூடிய இயற்கையின் மரபுக்கு மாற்றமான ஒரு செயலை செய்வதுதான். அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் இன்னைக்கு முஸ்லீம் சமூகத்துக்குள்ளேயும் வரக்கூடிய காட்சிங்கிறது மிகப்பெரிய அநீதம். அது சமூகமே செய்யக்கூடிய அநீதம். அது எனக்கு நான் சொன்னேன்ல, எனக்கு வரக்கூடிய சில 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 கேஸ்களை சொல்றேன். ஒரு ஒரு ஆண் வந்து சொன்னாரு, எனக்கு இன்னொரு ஆண் மேலதான் ஈர்ப்பு வருதுன்னு சொல்லி. ஒரு பெண் வந்து சொல்றாங்க, என் கணவருக்கு இன்னொரு ஆணோட சேர்றதா விருப்பமா இருக்கு, என்னோட சேர்றது விருப்பமா இல்லை. என்னுடைய கணவர் என்னை நிர்பந்திக்கிறாரு, இன்னொரு ஆணோட சேர்ந்து நானும் அவரோட சேரணும்னு சொல்லி. லம் தத்ஹரில் ஃபாஹிஷத்து ஃபி கௌமின் கத்து, ஒரு சமூகத்துள்ளே மானக்கேடான செயல் வெளிப்படையா மாறும்னு சொல்ல சொன்னாங்க. இப்படி வெளிப்படையா இது போன்ற செயல்பாடுகளை செய்யக்கூடிய சமூகமா நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறது முஸ்லீம் சமூகத்தை சொல்கிறீங்க.
நான் இறைமறுப்பாளர்களுடைய சமூகத்தை பத்தி பேசவே இல்லை. இறை நம்பிக்கை கொண்டு இது போன்ற செயல்பாடுகளை பெரிய பாவம் என்று கருதக்கூடிய, சபிக்கப்படக்கூடிய, அழிக்கப்படக்கூடிய, இறைவனுடைய பார்வையிலிருந்து தூரமாக்கக்கூடிய, சொர்க்கத்தை அவனிடத்திலிருந்து தூரமாக்கக்கூடிய காரியம்னு நம்பக்கூடிய ஒரு முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில ஒரு ஆணும் ஆணும் திருமணம் செய்யறதோ, ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யறதோ, அது வெளிப்படையா பகிரங்கமா வந்து நான் எங்களுடைய சுதந்திரம், எங்களுடைய உரிமைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள காட்சிகளும் இன்னைக்கு அதிகமாகிறத பார்க்கிறோம். அதை எதிர்க்கக்கூடிய முறையிலையும் அதை சொல்லி புரிய வைக்கக்கூடிய முறையிலையும் நீதம், கண்ணியம், ஒழுக்கம் இதெல்லாம் பேணப்படணும். ஆனால் இதெல்லாம் பாரதூரமான பாவங்கள். இதை குறித்து எச்சரிக்கை செய்ய வேண்டிய கடமை சமூகத்தில் இருக்கக்கூடிய கல்வியாளர்களுக்கும் மார்க்க அறிஞர்களுக்கும் இருக்கு.